இப்பொழுது நாம் சாட்சிய நேரத்திற்கு கடந்து வந்திருக்கின்றோம். சாட்சியம் சொல்ல விரும்புகின்றவர்கள் தங்கள் கரங்களை உயர்த்தி சாட்சியம் சொல்ல உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
Praise Lord brother.
Praise Lord sister. சொல்லுங்க சிஸ்டர்.
எங்களுக்கு நாளைக்கு வந்து ஒன்பது வருஷம் முடிஞ்சு பத்தாவது வருஷம் திருமண நாள். இந்த ஒன்பது வருஷம் எங்களுக்கு ஸ்டார்டிங்ல கணவன் மனைவி உறவுக்கு இடையில என்ன இருந்தாலும் இந்த Jesus Ministry வந்த அப்புறம் கடவுளோட அந்த இறை வார்த்தையை நாங்க தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் முன்னாடி இருந்த உறவுக்கும் இப்படி இப்ப இருந்த உறவுக்கும் நல்ல ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. கடவுளோட பாதையில நாங்க போயிட்டு இருக்கோம். ரெண்டு அழகான குழந்தை செல்வங்களை எங்களுக்கு தந்திருக்காங்க. ஸோ இத்தனை வருடங்களும் எங்களை பாதுகாத்து நடத்தி இப்ப எங்களோட நிறைய தனிப்பட்ட கேரக்டர் எல்லாம் மாத்தி இறைவனோட இறைவார்த்தை எங்களை சேஞ்ச் பண்ணி நல்ல ஒரு கடவுளுக்கு பிடித்தமான ஒரு குடும்பமா எங்களை வழி நடத்திட்டு இருக்கிறதுக்காக இந்த இடத்துல நான் கடவுளை மகிமைப்படுத்துறேன். கடவுளுக்கு கோடி நன்றி.
Praise Lord, praise Lord, glory to Jesus. கரங்களை தட்டி நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise Lord sister, praise Lord. Praise Lord brother. Maria Selvam brother.
Praise Lord brother. போன வாரம் திங்கக்கிழமை இந்த சைடு காது சைடு வலி இருந்தது. அப்போ சிஸ்டரும் பிரதரும் ப்ரேயர் பண்ணாங்க. இயேசுவின் நாமத்தினால அந்த வலி சரியாகிக்கிட்டதாக ந இயேசுவுக்கு நன்றி. ப்ரேயர் பண்ணி முடிச்சதுனால, ப்ரேயர் பண்ணி முடித்தார், அதுக்கு முன்னாடியே அது வலி ச குணமாகி விட்டதுக்காக இயேசுவுக்கு நன்றி. அப்புறம் இன்னொரு சாட்சி, போன மாதம் எனக்கு வந்து போனஸ் கொடுத்தாங்க,
Praise, praise,
நாலு பேசிக். அதுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். Praise Lord.
praise Lord, praise Lord brother. Glory to Jesus. Thank you Jesus. சொல்லுங்க பிரதர்.
Thank
உங்களுடைய நோயை அற்புதமாக ஆண்டவர் சுகம் கொடுத்திருக்கிறார். அதற்காக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise Lord, praise Lord.
praise Lord.
அதோடு கூட உங்களுடைய தேவைகளை சந்திக்கும் அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு போனஸ் கிடைச்சிருக்கு.
Thank you.
அதற்காக நன்றி சொல்லுங்க brother. Praise Lord, praise Lord, glory to Jesus.
நன்றி. ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி. Praise Lord.
இடையில என்னால அட்டன் பண்ண முடியாம இருந்தாலும் இன்னைக்கு குறிப்பா என்ன உட்கார வச்சாரு அந்த வார்த்தைகளை கேட்கறதுக்காக. நானும் நினைப்பேன், இன்னைக்கு பிரதர் சொன்னது அப்படியே எப்ப ஜெபம் பண்ணும்போது ஒரு பெட்டிஷன் நான் போடுறேன்னு இன்னைக்கு யோசிச்சேன். அதே மாதிரி அதுக்கு பதில் பிரதர் மூலியமா கடவுள் இன்னைக்கு கொடுத்தாரு. அதுக்காக நன்றி சொல்றேன் brother. Praise the Lord.
Praise Lord, praise Lord, glory to Jesus. Thank you Jesus.